20 வகையான மீன்களையும் அதன் குறிப்பிட்ட நன்மைகளையும் பற்றி தெரிந்து கொள்ளப் போகிறோம். வாருங்கள் பார்க்கலாம். சால்மன் இதய ஆரோக்கியத்திற்கு, சூறை மீன் தசைகளை கட்டமைக்க, மத்தி மீன் எலும்புகளை வலிமையாக்கும், காணங்கெழுத்தி மூளையின் செயல்பாட்டிற்கு, நெத்திலி மீன் சருமம் மற்றும் கூந்தல் ஆரோக்கியத்திற்கு, பன்னா மீன் உடல் எடையை கட்டுப்பாட்டில் வைக்க, ஜிலேபி மீன் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறது, வவ்வால் மீன் தைராய்டு செயல்பாட்டிற்கு, வஞ்சரம் மீன் கண் பார்வையை மேம்படுத்தும், ரோகு மீன் புற்றுநோய் செல்களை எதிர்த்து போராட, கட்லா மீன் சருமத்தின் அழகிற்கு, சங்கரா மீன் புதிய இரத்த சிவப்பணுக்கள் உருவாக, கலவா மீன் இதய நோய்கள் வராமல் தடுக்க, விளை மீன் பற்கள் மற்றும் ஈறுகளை வலுப்படுத்த, காளா மீன் செல்கள் பழுதடைவதை சரி செய்ய, ஷீலா மீன் உடனடி ஆற்றலை வழங்கி, பாறை மீன் வீக்கம் மற்றும் வலிகளை குறைக்க, கிழங்கான் மீன் கருவின் மூளை வளர்ச்சிக்கு, ஈரால் நோய் எதிர்ப்பு மண்டலத்தை பலப்படுத்த, நண்டு மன அழுத்தத்தை குறைக்க.